வாங்க பிரபு. பிரபு
Okay, your time start now.
Excuse me,
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பொன்னாடை போத்திடுவோம்.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் எக்கச்சக்கமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு.
இப்போது பிரபு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம். உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டு நெத்தியிலேயோ சட்டத்திலேயோ அடிக்கக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி டைவ் அடிக்கக்கூடாது, பெல்ட் அடிக்கக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. 20 நிமிடம் ஆட்டம் வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். மாடு துமுழுக்கு போனதுக்கு அப்புறம் வாழை எவ்வளவு வேணாலும் பிடிச்சுக்கலாம். தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
IAS exam கூட இந்த சட்டம் இல்லையே, அற்புதமான சட்டமா இருக்கேனே.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்தான். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்ற நாடு நல்லிப்பட்டி கொட்ட நாச்சியம்மன் துணையோடு தெக்கூர் ஒய்யாத்தாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற இளையாத்தங்குடி மண்ணின் மைந்தர், இளையாத்தங்குடி நாட்டு அம்பலம் அண்ணன் தியாகராஜன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இளையாத்தங்குடி மண்ணின் மைந்தர், இளையாத்தங்குடி நாட்டு அம்பலம் அண்ணன் தியாகராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்ற விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
அப்போ ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. டூ வீலர்லாம் எடுத்துருக்கப்போ ஆம்புலன்ஸ் போறதுக்கு இடைஞ்சலா நிப்பாட்டாதீங்க. காவல்துறை வந்து ஃபைன் அடிச்சு விட்டுருவாங்க. சொல்லியாச்சு, காலையில சொல்லிக்கிட்டு இருக்கா. போற வழியில வண்டியை நிப்பாட்டாதீங்க, ஆம்புலன்ஸ் போகணும் வரணும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Ponnamaravathi Sudha mutton stall S Velangudi Arun mutton stall சார்பாக 1 இல்லை 2 இல்லை 201 மட்டன் மட்டும் 800 ரூபா சொல்றாங்க. சிறப்பு பரிசு 200 ரூபா கொடுக்கிறார்.
மண்ணின் மைந்தர்ப்பா. அது மட்டும் இல்ல, கடைசியா மாட்டுக்கு ஆடு தந்த ஊர் இதுதான். மாட்டுக்கு அருண் தான் தரப்போறாரு ஆடு.
அண்ணே அப்போ அந்த ஆம்புலன்ஸ் வழி விடுங்க.
சரிங்களா?
டூ வீலர் எடுத்துருக்கப்ப டூ வீலர் எடுத்துருங்க.
சிவனுக்கு காளை, முருகனுக்கு ஆடு. அதுக்குத்தான் மேச ராசின்னு சொல்லுவாங்க.
அப்போ டூ வீலர் அப்புறப்படுத்திருங்க. ஆம்புலன்ஸ் போகணும் வரணும். டூ வீலரை எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க.
இதனை தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு ANA Rayapatti காரிக்காலை துணையோடு அகில் ராவித் தேவர் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காசிப்பாண்டி தேவர் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கபடியின் காதலன் செவ்வூர் விக்கி நினைவாக திருமுக்காணிப்பட்டி சி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனை தொடர்ந்து ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவன் பாப்பாத்தி அழகுவேல் கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவர்களது கொம்பன் காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு நல்லிப்பட்டி கொட்டநாச்சியம்மன் துணையோடு தெக்கூர் ஒய்யாத்தாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
1700
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் எட்டி பறிப்பதற்கு ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, காளைக்கு காளையின் உரிமையாளர் கட்டுத்தரையில் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை எஸ்.வேலங்குடி வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. கை தட்டுங்க. வீசியில் அடிங்கன்னா ஒருத்தர் இன்ஸ்டால்மெண்ட்ல அடிக்கிறார். ஜோராங்க விசேஷ கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள். வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவான்? என் வாழை எவ்வளவு வேணாலும் புடிச்சுக்கா, என் தும்முல மட்டும் தொட்டு பாருன்னு சொல்லுதியா. கட்டாணிப்பட்டி கொம்பன் காலை தொட்டு பார்.
ப்ரோ, காளைக்கு கொம்பு, வீரனுக்கு வேணும் தெம்பு. நீங்க கொடுக்கிற அருமருந்து தான் ஊக்க மருந்துன்னு சொல்லி காளைக்கு கொம்பு, வீரனுக்கு வேணும் தெம்பு. 9 காளையரா இல்லை ஆடுகளத்தில் ஆடும் ஐந்தறிவு ஜீவனா, ஆறறிவு படைத்த மனிதனா களம் இறங்கி விட்டார்கள்.
அந்த கட்டாணி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தெக்கூர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Ponnamaravathi Sudha mutton stall, S Velangudi Arun mutton stall நிறுவனத்தார்கள் சார்பாக 1 இல்லை 2 இல்லை 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையில் இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பார். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபொடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மயில்ராயன் கோட்டை கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டம் தெற்கூருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நல்ல ஜோரா கைதட்டலாம், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணா, ஒரே ஒரு ஆளு மட்டும் இன்ஸ்டால்மெண்ட்ல அடிக்கிறார்.
தம்பி பாண்டி போன் அடிக்காத,
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர்.
பாண்டி போன் அடிக்காத, போனை கட் பண்ண, டைமர் வச்சிருக்கேன், போனை கட் பண்ண.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம்,
நீங்கள் கண்டு கொண்டிருக்கும் இந்த வீர விளையாட்டை உலகெங்கும் ஒளிபரப்பி கொண்டாடி கொண்டிருக்கின்றன. Singapore, Malaysia, Hong Kong, London, German, France, Italy, United State of America, United Arab Emirates என்ற 7 வளைகுடா நாடுகளும் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றன.
அண்ணா, இது வடமஞ்சு வரட்டுனே, இங்கிலீஷ் படம் பார்க்கிற மாதிரி இருக்கு.
நீங்கள்
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் தெற்கூருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ANA Rayarpatti காரிகாலை துணையோட அகில் டிராவிட் தேவர் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கபாடியின் காதலன்
செவ்வூர் விக்கி.
செவ்வூர் விக்கி நினைவாக திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு SPG இணைந்த செல்வங்கள் வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திருமுக்காணிப்பட்டி SPG இணைந்த செல்வங்கள் விரைந்த வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ANA Rayarpatti காரி காலை துணையோடு அகில் டிராவிட் தேவர் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கபாடியின் காதலன் செவ்வூர் விக்கி நினைவாக திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் வாடிவாசல் உள்ளே வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
அதனை தொடர்ந்து ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவன் பாப்பாத்தி அழகுவேல் கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையும் அவர்கள்தான், கருப்பசாமியும் அவர்கள்தான் என்று தமிழகத்தை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தூண்களை போல ஆண் காவல்துறை சொந்தங்களுக்கும் சொந்த ஊரை விட்டு விட்டு எந்த ஊரில் பணிபுரிந்தாலும் எங்களது இருப்பிடம் காவல் நிலையம்தான் என்று ஊர் காக்கும் காவல் தேவதைகள் போல வருகின்றிருக்கின்ற பெண் காவல்துறை சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு நல்லிப்பட்டி கொட்ட நாச்சியம்மன் துணையோடு தெக்கூர் ஒய்யாத்தார் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார். வெற்றி பரிசை நிலை நாட்டினார். மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பூங்குன்ற நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்வையாளர்லாம் ஏன் பெண்கள்லாம் கைதட்டலாமே. யோகா கைதட்டினீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கையை தட்டிட்டு நேரா கையை கழுவிட்டு முன்னோடி கருப்பர் போய் சாப்பிட போகலாம். சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து மாடு வடமாடு மஞ்சட்டு பார்த்துக்கலாம், சாப்பிடலாம். வடமாடு மஞ்சட்டு பார்க்கலாம், மஞ்சட்டு பார்க்கலாம், சாப்பிடலாம்.
இந்த
அற்புதமான சாப்பாடு.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி ஜீவா நகர் மண்ணின் மைந்தர் மாடுபிடி வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர்களை கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி ஜீவா நகர் மண்ணின் மைந்தர் G Prabhu Sukanya Thavini SR Karuppar decoration உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எஸ்.வேலங்குடி மண்ணின் மைந்தர் Jeeva Nagar G Prabhu Sukanya Thamini SR Karuppar decoration உரிமையாளர் குடும்பத்தார்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா, இல்லை அந்த தெக்கூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்துடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். மண் அள்ளி நெற்றி திலகம் இட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். பாக்கு வைத்து 10 நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட ஆயுதம் ஏந்தி வந்த காளையா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தெக்கூர் ஒய்யாத்தாள் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வெல்வது யார், வெளியே செல்ல போவது யார்? கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2, கடைசி 2. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி ஜீவா நகர் மண்ணின் மைந்தர் G Prabhu Sukanya Damini SR Karuppar டெக்கரே.